Hi friends, welcome to Jerry Collection. இன்னைக்கு ஜெரி கலெக்ஷனில் நம்ம நைட்டிஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்மளோட சேனல் பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? ஜெரி கலெக்ஷனில் நைட்டி பார்க்கலாம். நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நைட்டிஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஆஃபர் என்ன அப்படின்னா த்ரீ பீசஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் வருங்க. ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் தமிழ்நாட்டுக்குள்ளார. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் வேணும் தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா? அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்மளோட நீங்கள் ஆர்டர் புக் பண்ணும்போது அது கூட ஸ்க்ரீன்ஷாட்டாக நீங்கள் எங்களுக்கு அனுப்பணும். ஓகேங்களா? வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஓகேங்களா? போகலாமா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து எக்ஸல். எக்ஸலில் காலர் டைப் பார்க்க போகிறோங்க. நல்ல ஒரு டார்க் கலர், நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பைப்பிங் மாடல் கொடுத்துருக்காங்க. நெக்கு பாருங்க சூப்பராக இருக்கு. நெக்கு ஃபுல்லாக பைப்பிங் இருக்கு, ஜிப் இருக்கு, பைப்பிங் இருக்கு, ஜிப் இருக்குங்க. எக்ஸலுங்க சூப்பராக இருக்கு. நல்ல லென்த்து பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. ஃபேப்ரிக்கும் நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்குங்க. ரேட் கம்மியாக இருக்கும், ஃபேப்ரிக் எப்படி இருக்குமோன்னெலாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக். ஓகேங்களா? இது வெறும் ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பாருங்க ஃபுல் வியூ எப்படி தெரியுதுன்னு சொல்லிட்டு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இது த்ரீ பீசஸாக எடுக்கும்போது உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தருவோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து உங்களோட புக்கிங் அப்போ எங்களுக்கு நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு க்ரீன் கலர். நல்ல ஒரு க்ரீன் கலருங்க. க்ரீன் கலரில் நல்லா நைட்டி ஃபுல்லாகவே நல்லா ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பர் சூப்பராக அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ ஃபுல் வியூ தெரியுதுங்களா? சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, seven two double zero four double two five double செவன்கிற நம்பரில் உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்குங்க. சூப்பர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பருங்க. நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் நல்ல ஒரு ப்ளூ கலரில் லீஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நல்லா காலர் நெக்கு ப்ளஸ் பைப்பிங் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு பைப்பிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. ஜிப் இருக்குது. ஜிப் வச்ச நைட்டி வேணுங்கிறவங்க இது வாங்கிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஒரு light grey colour. Light grey கலரில் ரெட் கலரில் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த காம்பினேஷன் அழகாக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கல ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு சாக்லேட் ப்ரௌன்.
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நைட்டி ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பர் டிசைனுங்க. அழகாக ஒரு சின்ன ஒரு ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது. லுக்கு வந்து நீட்டாக இருக்குங்க. போடும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபேப்ரிக்கும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான ஃபேப்ரிக்குங்க. இந்த ரேட்டுக்கு இந்த ஃபேப்ரிக் கிடைக்கிறதுனா ஜெரி கலெக்ஷனில் கிடைக்குதுங்க. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு க்ரீன் கலர். எல்லாமே கொஞ்சம் நல்ல டார்க் கலரில் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், சேம் அதிலே கலர் சேஞ்ச், அந்த ப்ரௌன்லேயே கலர் சேஞ்ச் க்ரீன் கலருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இது த்ரீ பீசஸாக எடுக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுப்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஜெரி கலெக்ஷனை வந்துட்டு புக் ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்மளுக்கு அனுப்பணும். ஓகேங்களா? யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு அவங்களாம் சீக்கிரமாக புக்கிங் எடுத்துக்கோங்க. இது பாருங்க, நல்ல ஒரு லைட் கலர். லைட் கலரில் சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க, அழகாக இருக்குது. எல்லோ கலர் மாதிரி ஆரஞ்சு கலர் மாதிரி இருக்குது இந்த ஃப்ளவர்ஸ். பார்த்தீங்களா எவ்வளோ லுக் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பைப்பிங் மாடல் ஜிப் வச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து காலர் வச்சு பைப்பிங் வச்சு ஜிப் வச்சிருந்தது பார்த்தோம். இப்போ வந்துட்டு பைப்பிங் மாடல் பார்த்துட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, பின்னாடி நெக் பாருங்க, சின்னதாக ஒரு பா நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்ல பாருங்க நெக் எவ்வளோ அழகா இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக பைப்பிங் மாடல் கொடுத்துருக்காங்கன்னு. இந்த கலர் பாருங்களேன், நல்ல ஒரு கலரு. அதில் லீஃப் பாருங்க எப்படி சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. லீஃப் அழகா இருக்கு. கீழே பாருங்க, கீழேயும் அதே லீஃப் தான், சூப்பராக இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் வந்திருக்குங்க இந்த நைட்டியில். பார்த்தீங்களா? கிளாத்து சூப்பராக இருக்குது. பாக்கெட் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது, நல்லா பெருசாகவே இருக்குங்க பாக்கெட். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். த்ரீ பீசஸாக எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாட்டுக்குள்ளார பண்ணி கொடுக்குறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நல்ல ஒரு பிளாக் அண்ட் ரெட் காம்பினேஷனில் ஒயிட் கலர் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பைப்பிங் மாடல், ஜிப் இருக்குது, பாக்கெட் இருக்குது, இவ்வளோ இது ஃபெசிலிட்டிஸ் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்குங்க. இது வெறும் எக்ஸல் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு குங்கும கலர் பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நல்லா பக்கத்துலேயே காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. லென்த்தும் நல்லா ஃப்ளோர் லென்த் இருக்குங்க. என்னை விட ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு நல்லா பத்தும் பத்துமோ பத்தாதோன்னு பயம் வேண்டாம். இங்கே பாருங்கள், கீழே பார்த்தீங்களா ஃபுல் வியூ தெரியுதா? கீழே வரைக்கும் இருக்குங்க. எவ்வளோ சிம்பிளாக நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது வேணும்னா உங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், லைட் கலர் பிங்க் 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 கலரில் அழகழகாக டிசைன், ரவுண்டாக டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பைப்பிங் மாடல், ஜிப் இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாக்கெட் இருக்குது. நல்லா மேலே கீழே மட்டும் டிசைன், நடுவில் வந்து செக்குடு, ஃபுல்லாக செக்குடுங்க பாருங்கள். செக்குடு இருக்குது. கீழே டிசைன் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து நல்ல ஒரு மல்டி கலருங்க. நல்ல ஒரு மல்டி கலருங்க பார்த்தீங்களா? அதில் அழகழகாக ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நீங்கள் த்ரீ பீசஸ் எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. இது வெறும் மூணு பீஸ் எடுக்கும்போது ஃபைவ் ஃபைவ் நைன்ட்டி செவன் வரும். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஜெரி கலெக்ஷன் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு அனுப்பணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் அதிலே கலர் சேஞ்ச். அதில் கொஞ்சம் எல்லோ ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது, இதில் கொஞ்சம் பிங்க் கலர் வந்து ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து ப்ளூ கலர் பார்க்க போகிறோம். இது வந்து சோல்ட் அவுட் ஆகி மறுபடியும் வந்திருக்குங்க இந்த பீஸு. இதில் வந்துட்டு கலர் காம்பினேஷன் இருந்தது, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ திரும்ப மறுபடியும் கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்களா? இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பைப்பிங் மாடல் இருக்குது, ஜிப் இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பாக்கெட் இருக்குது. நல்ல ஒரு கிராஸ் போட்ட மாதிரி, க்ரா லைன் வந்து கிராஸாக இருக்குது. சூப்பராக நீட்டாக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், grey colour red colour combination. போன வாட்டி இதுதான் நிறையா நாங்கள் ஷோ சோல்ட் அவுட்டுன்னு சொன்னது வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லைங்களா, அந்த ப்ளூ கலரும் இந்த கலர் காம்பினேஷன் தான் சொன்னோங்க. இதுவும் போட்ட உடனே சீக்கிரமாகவே சோல்ட் அவுட் ஆயிருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. பைப்பிங் மாடல், ஜிப் இருக்குது. இங்கே பாருங்கள் பாக்கெட் பார்த்தீங்களா, இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த வீடியோலேயே அவ்வளோ அழகாக தெரியுதுங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட சொல்லுங்கள். ஓகேங்களா? நம்ம ஜெரி கலெக்ஷனில் நிறைய பேர் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. அதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அப்ளை பார்த்தோம் இல்லைங்களா, அதே தான். அதில் கலர் சேஞ்ச். அது வந்து ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி இருந்தது. இது வந்து நல்ல ஒரு ப்ளூ கலர். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு ஃபுல் வியூ பாருங்கள். நல்லா கீழே வந்து ஃபுல்லாக டிசைன் இருக்குங்க உங்களுக்கு. நல்லா அழகாக இருக்குது. Front and back design type இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து டைட்டானிக் டைப்பில் பார்க்குறோங்க. எக்ஸல் டைட்டானிக் டைப்பில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது ஒர்க்கு. டிசைன் நைட்டி ஃபுல்லாகவே டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. எவ்வளோ பைப்பிங் மாடல் பாருங்கள், பைப்பிங் அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நைட்டி ஃபுல்லாகவே ஃப்ளார்ஸ் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து Black and green combination.
பார்த்தீங்களா? அதில் எல்லோ எல்லோ கலர் மாதிரி, சாரி க்ரீன் கலர் மாதிரி பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. இது த்ரீ பீசஸாக வாங்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறோம். தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தால் ஷிப்பிங் ஃப்ரீங்க. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. ஓகேங்களா? அதுக்கெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? சூப்பராக இருக்குங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் கலருங்க. நல்லா அங்கங்கே ரவுண்டில் டிசைன் இருக்குது. டைட்டானிக் டைப் தாங்க இதுவும். எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நல்ல ஒரு ரெட் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்கங்க. சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், ஜிப் இருக்குது, பைப்பிங் மாடல், சாரி ஜிப் இருக்குது, பிரில் வச்சுருக்குங்க. பிரில் வச்சுருக்கு, சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ரெட் கலரில், ப்ளூ கலரில் நல்ல ஒரு ரெட் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பாக்கெட் இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பிரில் வச்சது நல்ல ஒரு டார்க் கலர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அழகாக இருக்குங்க பிரில். நைட்டி ஃபுல்லாகவே பாருங்களேன் எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலரில் ஃப்ளார் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. நைட்டி ஃபுல்லாகவே ஒரு டாட் டாட்டாக கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. பாக்கெட் இருக்குங்க. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஃபுல் வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது வந்துட்டு ப்ளூ கலர் நைட்டி. இது பாருங்களேன், இந்த பிரில் அழகாக இருக்கா? கீழே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் டிசைன் கொடுத்துருக்காங்க. டார்க் ப்ளூவில் டிசைன் கொடுத்துருக்காங்களா? ஸ்லீவ் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக இருக்கா? பேக் சைட் பாருங்கள், ஃபுல்லாகவே ப்ளூ கலர். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது நல்ல ஒரு டார்க் கலர். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா லைன்ஸ் வச்ச மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பாக்கெட் பார்த்தீங்களா கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் பாக்கெட், பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. நைட்டி ஃபுல்லாகவே அந்த லைன்ஸ் வச்ச டிசைன் தான் இருக்குது. ஃபினிஷிங் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், வீடியோலேயே ஃபினிஷிங் அவ்வளோ அழகாக தெரியுதுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் அதுலேயே டார்க் கலர்லேயே செக்குடு வந்த மாதிரிங்க. நைட்டி ஃபுல்லாகவே செக்குடு வந்த மாதிரி இருக்குது. நல்ல ஒரு மெரூன் கலர், அதில் வந்துட்டு செக்குடு போட்ட மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. பிரில் வச்சிருக்கு, ஜிப் இருக்குது. எக்ஸல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நம்மளோட சேனலை பற்றி சொல்லுங்கள். ஓகேங்களா? நீங்கள் மறுபடியும் சொல்கிறேங்க, இது த்ரீ பீசஸ் எடுக்கும்போது தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தால் உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணி கொடுப்போம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஜெரி கலெக்ஷனை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்மளுக்கு அனுப்பணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு டபுள் எக்ஸல்.
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டபுள் எக்ஸ்எல். அதுவும் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லைங்க. வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். அது கொடுத்த ஆஃபரே தான் இதுக்குங்க. த்ரீ பீசஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரீ உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி தருவோம். தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தால், அதர் ஸ்டேட்டாக இருந்தால் ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. ஓகேங்களா? நம்ம ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்ல ஒரு கலர், சூப்பர் கலருங்க. Sky blue colour, sky blue colour frill வச்சிருக்கு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பாக்கெட் இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நல்ல ஒரு dark blue colour. Dark blue blue கலரில் ரவுண்டாக ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுதுங்களா? பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃப்ரில் வச்சிருக்குங்க, ஜிப் இருக்கு. Double XL. Next பார்க்க போகிறது பாருங்க, வா சூப்பர். இங்கே பார்த்தீங்களா டிசைன் பாருங்க, நைட்டியில் எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா? ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிசைன் இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாரு, சைடில் பாருங்க எவ்வளோ அழகாக டிசைன் கொடுத்துருக்காங்கன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் அந்த ப்ளூ கலர், டார்க் ப்ளூ பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்ச் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல்காரங்க இந்த இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கிளாத்து சூப்பராக இருக்குது, ஃபேப்ரிக் நல்லா இருக்குது, ரேட்டும் நல்லா இருக்குது, டிசைனும் நல்லா இருக்குங்க. யாருக்கு வேணுமோ அவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. லென்த்து பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா டபுள் எக்ஸ்எல் வந்து எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குன்னு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட் ஒன் வந்து டபுள் எக்ஸ்எல் தான். நல்ல ஒரு green colour piping model, piping model, zip இருக்குது, பாக்கெட் இருக்குது. யாருக்கு வேணுமோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, வாவ், பிளாக் பிளாக் கலரில் கிரே கலர் காம்பினேஷனில் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பைப்பிங் பாருங்களேன் எப்படி ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பர் இருக்கு இல்லைங்களா, seven two double zero four double two five double செவன்கிற நம்பருக்கு உங்களோட ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா நைட்டி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, பாக்கெட் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நல்ல ஒரு ப்ளூ பிளாக் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க அள்ளுதுங்க. இன்னைக்கு வந்திருக்க எல்லாமே சூப்பராக, டெய்லியுமே நல்லா இருக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. செக்குடு நடுவில் நல்ல ஒரு செக்குடு மாதிரி வந்து, செக்குடு இல்லை, நல்ல ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது, டிசைன் அழகாக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். த்ரீ பீசஸாக எடுக்கும்போது உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணித்தரோம் தமிழ்நாட்டுக்குள்ளேயா இருந்தால். அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா உங்கள்கிட்ட ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜ் உங்களுக்கு ஆகுங்க. ஓகேங்களா? யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு டார்க் கலர். இதில் பார்த்தீங்களா பைப்பிங் பாருங்கள், கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள் பைப்பிங் எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நீட்டான லுக் இருக்குது பார்த்தீங்களா? சிம்பிள் அண்ட் நீட்டாக வேணும் அப்படின்னா இதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு பிங்க் கலர். பிங்க் கலரில் நல்ல ஒரு ஃப்ளவர் போட்டிருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. பாக்கெட் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது, ஜிப் இருக்குது, பைப்பிங் மாடல். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் நைட்டி ஃபுல்லாகவே லைன்ஸ், டாட் டாட் வச்ச லைன்ஸுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா அழகாக இருக்குங்க. லென்த்து பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த் இருக்குது. பார்த்தீங்களா? நான் இங்கே வச்சே எனக்கு கீழே வரைக்கும் ஃபுல்லாக லென்த் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. மறக்காமல் நம்ம ஜெரி கலெக்ஷனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு டார்க் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்களா? நல்ல ஒரு சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. பைப்பிங் மாடல், ஜிப் இருக்குது, ஃப்ரண்ட் பாக்கெட் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு பர்பிள் கலர், நல்ல ஒரு லைட் பர்பிள் கலர், சூப்பராக இருக்குங்களா? பர்பிள் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் சூப்பராக இருக்குது. காலர் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஜிப் இருக்குங்க, ஜிப்போடு இருக்குது. செமையாக இருக்குங்க. நைட்டி அழகாக இருக்குது. யார் வேணுமோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு காலர் வச்சுருக்கு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ரெட் அண்ட் பிளாக் காம்பினேஷனில் காலர் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நைட்டி ஃபுல்லாகவே இந்த ஃப்ளவர்ஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு மல்டி கலருங்க. டிசைன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்லா எல்லா கலரும் கலந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க டிசைன். நல்ல சாக்லேட் ப்ரௌன் தான் மெயினாக இருக்குது இதில். அழகாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். டைட்டானிக் நெக்குங்க. நெக்கு பாருங்க எப்படி சூப்பராக இருக்குன்னு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் சூப்பராக இருக்குங்க. பைப்பிங் மாடல் கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பாக்கெட் இருக்குங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு ஃப்ளார் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் கலர் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். த்ரீ பீசஸாக எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஐம்பது ரூபாய் ஷிப்பிங் சார்ஜஸ் வருங்க. ஓகேங்களா? நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து ஷிப்பிங் ஃப்ரீயாக வாங்கணும்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணணும். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது எங்களுக்கு அதை அனுப்பணும். ஓகேங்களா?
இது எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷனுக்காக தான், ஓகேங்களா? நாங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வரதுக்கு அதுக்காக தான் சின்ன ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது, ஓகேங்களா? இன்னும் அதிகமாக நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், இன்னும் அதிகமான கலெக்ஷன்ஸை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்ஸு, ஷேர்ஸு இதெல்லாமே எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். இன்னும் அதிகமாக நாங்கள் இது பண்ணணும், ஒர்க் பண்ணணும்னு தோணும், அதுக்காக தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டைட்டானிக் டைப் தாங்க. பார்த்தீங்களா? நல்ல ஒரு ரெட் கலரில் க்ரீன் கலர் ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. பாக்கெட் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நம்மளோட புக்கிங் நம்பரில் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Booking number seven two double zero four double two five double seven, ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, எப்படி ஒரு சின்ன ஒரு இந்த டிசைன் லீஃப் கொடுத்துருக்காங்க. கலர் கலர் லீஃப் கொடுத்துருக்காங்க. நைட்டி ஃபுல்லாகவே கலர் கலரான லீஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, அழகாக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம ஜெரி கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர் சூப்பராக இருக்குங்க. அதில் சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி இல்லை, இது ஒரு மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே டைட்டானிக் நெக் தாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கலர் சேஞ்ச். நல்ல ஒரு ப்ளூ கலர், பர்பிள் கலர், எந்த கலர் வேணாலும் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பருங்க. அப்படியே பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்ச். டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். பாக்கெட் இருக்கு. டைட்டானிக் மாடலுங்க. இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் அண்ட் ப்ளூ காம்பினேஷன். இதுலேயே சேம் நம்ம க்ரீன் பார்த்தோம், இப்போ வந்து பிளாக் அண்ட் ப்ளூங்க. அழகா இருக்கு. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து க்ரீன் கலருங்க. கலர் சேஞ்சஸ் தாங்க வந்துட்டு இருக்கு. அப்ளை பார்த்தது மஸ்டர்ட் எல்லோங்களா, இது நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர், சூப்பராக இருக்குங்க. டைட்டானிக் மாடல் டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் வந்து ப்ரௌன் கலர் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு, நீட்டாக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அதிலே கலர் சேஞ்சுங்க. நல்ல ஒரு டார்க் கலர், ப்ரௌன் கலர் பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே டார்க் கலர். இது பாருங்க, நல்ல ஒரு பிளாக் கலர், பர்பிள் கலர் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குங்க. காம்பினேஷனே குட்டுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் குட், ரேட் அதை விட சூப்பர். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? சீக்கிரமாக எடுத்துக்கோங்க, சோல்ட் அவுட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பாருங்க, வருது பாருங்க எவ்வளோ அழகான்னு பார்த்தீங்களா, எப்படி சூப்பராக இருக்குது. இது வந்து பைப்பிங் இருக்குங்க, பைப்பிங் டைப், ஜிப் இருக்குது, பைப்பிங் இருக்குது. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. லென்த்து நல்லா ஃப்ளோர் லென்த்து நல்லாவே பெருசாக இருக்குங்க. கீழே பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, நல்ல ஒரு ஒயிட் கலர் ப்ளூ கலரில் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் கலர் நைட்டி, அதில் வந்து இந்த கலரில் ஃப்ளார்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இது எல்லா நைட்டியை விட இது லென்த் அதிகமாக இருக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டபுள் எக்ஸ்எல் வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் எடுத்துக்கோங்க. அப்ளை பார்த்தோம் இல்லைங்களா, அதிலே கலர் சேஞ்ச் பார்த்தீங்களா? பைப்பிங் மாடல், ஜிப் இருக்குது, நீட்டாக இருக்குது. பாருங்கள் அந்த ஃபினிஷிங் பாருங்கள் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்டிச்சிங் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக், அவ்வளோ நல்லா அழகாக இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து நைட்டிஸ் எல்லாம் பார்த்துட்டோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ல பார்த்துருக்கோம். இதோட ரேட் வந்து பாருங்கள், ஃபுல் வியூ தெரியுது. இதோட ரேட் வந்து வெறும் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். இது நீங்கள் த்ரீ பீசஸாக எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீயாக பண்ணித்தரோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, அதோட ஸ்க்ரீன்ஷாட் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் சென்ட் பண்ணுங்கள். அப்போனா உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட்டாக இருந்ததுன்னா ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து ஐம்பது ரூபாய் உங்களுக்கு வருங்க. மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு ஜெரி கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜெரி கலெக்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்க, நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை பார்க்க வரோம். பாய்.